பிப்ரவரி 5, 2025 புதன்கிழமை ராசிபலன். இன்று கடகம் ராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் மற்றும் சவால்களுடன் கலந்த ஒரு நாள். தொழில், பணம், குடும்ப உறவுகள் மற்றும் ஆரோக்கியம் அனைத்திலும் முன்னேற்றம் காணலாம். ஆனால் சில இடங்களில் சிறிய தடைகள் ஏற்படக்கூடும். பொறுமையுடன் செயல்பட்டால் வெற்றி கிடைக்கும். வேலை மற்றும் தொழில். பணியில் புதிய பொறுப்புகள் மற்றும் வாய்ப்புகள் கிடைக்கும். மேலதிகாரர்கள் உங்கள் திறமைகளை பாராட்டுவர். புதிய ஒப்பந்தங்களை உறுதிப்படுத்தலாம். ஆனால் அதன் மூலம் பணியிடத்தில் சிக்கல்கள் ஏற்படக்கூடும். தொழிலில் புதிய முயற்சிகளை செய்யலாம். ஆனால் புரிந்து கொள்பவர்களின் ஆலோசனைகளை கேட்டல் நல்லது. சுய தொழிலின் அனுபவம் வாய்ந்தவர்களுக்கு புதிய வாடிக்கையாளர்கள் மற்றும் வயது தொடர்பான தொழில்நுட்பங்கள் மூலம் புதிய வாய்ப்புகள் இருக்கின்றன. பணம் மற்றும் முதலீடு. பணவரவு சீராக இருக்கும். ஆனால் செலவுகள் அதிகரிக்கலாம். புதிய முதலீடுகள் செய்யும் முன் பரிசோதனை செய்யவும். பங்குச்சந்தை முதலீடுகளில் எச்சரிக்கை தேவை. நிதிநிலை சீராக இருக்கும். ஆனால் சிறிய எதிர்பாராத செலவுகள் வரலாம். வழக்கமான வருமானம் கிடைக்கும். ஆனால் முதலீடுகளை கட்டுப்படுத்துவது அவசியம். பண பரிமாற்றங்கள் சிறப்பான முறையில் செய்யப்பட வேண்டும். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகளில் சிறந்த ஒற்றுமை காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே நம்பிக்கையும் புரிதலும் அதிகரிக்கும். குடும்பத்தில் சிறிய பரஸ்பர கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அவற்றை பொறுமையாக தீர்க்கும். சகோதரர்கள் மற்றும் உறவினர்களிடம் ஆதரவு கிடைக்கும். புதிய உறவுகளின் வளர்ச்சி நன்றாக அமையும். காதல் மற்றும் திருமணம். காதல் வாழ்க்கையில் அன்பு மற்றும் நம்பிக்கை அதிகரிக்கும். புதிய காதல் உறவுகள் உருவாகலாம். இது உறவை வலுப்படுத்தும். திருமணத்திற்கு புதிய வாய்ப்புகள் வருகின்றன. புதிதாக இணைந்த காதலர்கள் இடையே புரிதல் அதிகரிக்கும். திருமணமானவர்கள் பரஸ்பர ஆதரவுடன் உறவை வளர்க்கின்றனர். ஆரோக்கியம். உடல்நிலை சாதாரணமாக இருக்கலாம். ஆனால் மன அழுத்தம் ஏற்படலாம். உணவு பழக்கங்களை கட்டுப்படுத்தி உடற்பயிற்சி செய்யுங்கள். தூக்கமின்மை மற்றும் சோர்வு போன்ற பிரச்சினைகள் தீர்ந்துவிடும். சிறிய உடல் சிக்கல்கள் ஏற்படலாம்.